நான் வந்து அர்மேனியாவில் நடந்த உசு இன்டர்நேஷ்னல் சாம்பியன்ஷிப்க்கு போயிருந்தேன். அது நான் அதில் வந்து கோல்டு மெடல் வின் பண்ணியிருக்கேன். நான் வந்து நேஷ்னல் உசு அசோசியேஷனுக்கும் தமிழ்நாடு உசு அசோசியேஷனுக்கும் எஸ்ஜிஏடிக்கும் thank பண்ண விரும்புகிறேன்.
Sports Development Authority of Tamil Nadu தான் எங்களை வந்து இன்டர்நேஷ்னல்ஸ்க்கு செலக்ட் பண்ணி அனுப்புனாங்க. எங்களுக்கு வந்து கவர்மெண்ட் நல்லா சப்போர்ட் பண்ணுது. நான் வந்து இன்னும் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி இன்னும் நிறைய மெடல்ஸ் ப்ளேஸ் பண்ணுவேன். நான் வந்து என்னோடய கோச்சஸ்க்கும் நேஷ்னல் உசு அசோசியேஷனுக்கும் தமிழ்நாடு உசு அசோசியேஷனுக்கும் தமிழ்நாடு கவர்மெண்ட்க்கும் thanks பண்ண விரும்புகிறேன். Thank you.
சர்வதேச wushu சாம்பியன்ஷிப் டோர்னமெண்ட்டோ அர்மேனியாவில் நடந்தது. அதில் இந்தியாவிற்காக தமிழ்நாட்டின் காஞ்சிபுரம் மாவட்டத்தை சேர்ந்த அருணி மற்றும் கயல்விழி கலந்து கொண்டார்கள். அவர்கள் கயல்விழி தங்கப்பதக்கமும் அருணி வெள்ளிப் பதக்கமும் பெற்று இந்தியாவுக்கு பெருமை சேர்த்துள்ளார்கள். இவர்கள் இவர்களை wushu சங்கம் மனமாற பாராட்டுகிறது. மேலும் தமிழ்நாடு wushu சங்கம் மனமாற பாராட்டுகிறது. மேலும் அவருக்கு பயிற்சி அளித்த செந்தாமரை கண்ணனும் பாராட்டி வாழ்த்துகிறோம். மேலும் மேலும் இவர்கள் ப பல வெற்றிகளை பெற்று பதக்கங்களை பெற தமிழ்நாடு wushu சங்கம் அவர்களை பாராட்டுகிறது. மேலும் எங்களுக்கு எங்களுக்கு உறுதுணையாக இருந்த நேஷனல் wushu சங்கமும் எஸ்டிஏடிக்கும் எங்கள் மனமா மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இப்போ இந்த சிஎம் யாரை பார்த்துட்டு வந்தீங்க இன்னைக்கு?
இந்த வெற்றி பெற்ற குழந்தைகள் முதலமைச்சரை சந்தித்து வாழ்த்துக்களை பெற்றார். அவர் மேலும் மேலும் பல பதக்கங்களை வெ வெல்ல வேண்டும் என்று வாழ்த்தி வழி அனுப்பி வைத்தார்.
நன்றி.
இது ஸ்காலர்ஷிப் எப்போவுமே உண்டு. இது வந்து இன்டர்நேஷ்னலில் வின் பண்ணதால் மேலும் ஊக்கத்தொகை ஏதாவது கிடைக்கும் என்று நம்புகிறோம்.
உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும். தொடர்ந்து மூன்று ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம். நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சி வருகின்றனர். இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ். இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது. இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது. உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம். எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி, எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும். எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள். எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை Redpix Media Private Limited, number twenty one, first main road, C I T colony, Mylapore, Chennai four என்ற முகவரிக்கும், அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் Dena bank, Alwarpet branch, account number zero eight six three double one zero two three nine zero three என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள். மேலும் வங்கியின் விவரங்கள் I F S C code B K D N O six two zero eight six three. நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான செய்தி சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும். நன்றி.